ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் மறைந்த ரோபோ சங்கரோட நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றிய நடிகர் கமல் சார். அதாவது ரோபோ சங்கர் அவர்கள் உயிரோடு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆசை வந்து இருந்திருக்குது. ஆனால் அப்போது நிறைவேற்றாமல் தற்பொழுது கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் அவர்கள் இல்லாத நேரத்தில் தற்பொழுது அந்த ஒரு ஆசையை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றிருக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணுறதை வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரோபோ சங்கரை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, ரோபோ சங்கரோட எந்த ஒரு ஆசையை கமல் சார் நிறைவேற்றிருக்காங்க அப்படின்ற பார்க்கறதுக்கு முன்னாடி ரோபோ சங்கர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோட தீவிரமான ஃபேன். எப்படியாவது படத்தில் நடிக்க வேண்டும் அப்படின்றக்கான ஒரு ஆர்வத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஆனால் கடைசி வரையுமே நடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இந்த மாதிரி ஒரு ரசிகர் இருப்பாங்களா அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் அவர்கள் இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு தீவிரமான ஃபேனாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு நிலையில தற்பொழுது ரோபோ சங்கர் அவர்கள் தற்பொழுது நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த ஒரு நிலையில ரோபோ சங்கர் அவரோட மகளான இந்திரஜா இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோட திரைப்படத்தில் நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலம் ரோபோ சங்கர் அவரோட கனவு நிறைவேறி உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஸோ தான் தான் நடிக்க முடியல, தன்னோட மகளாவது நடிக்க வேண்டும் அப்படின்றக்கான ஒரு ஆசை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து இருந்ததாம். அதை தற்பொழுது கமல் சார் நிறைவேற்றிருக்கிறாங்க. ஓகே அன்பா, கமல் சாரோட திரைப்படத்தில் ரோபோ சங்கர் மகளான இந்திரஜா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க போகிறது உறுதியாக இருக்குது. ரோபோ சங்கர் இவங்களோட ஆசையை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறி இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.